ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் ஆடி வெள்ளிக்கிழமை வழிபாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை அன்று நாம் செய்யக்கூடிய மகாலட்சுமி பூஜையின் வழிமுறைகளை பார்க்கலாம். எவ்வளவு வறுமை நிலையில் இருந்தாலும் சீரும் சிறப்பும் பெற்று உயர்ந்த செல்வந்தராக மாற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். வசதி இருப்பவர்கள் தங்களால் முடிந்த அளவுக்கு தங்க காசுகளாலோ கூட பூஜையை செய்யலாம். ஆனால் மகாலட்சுமியின் அருளை பெற அன்புடன், தூய்மையான மனத்துடன், பக்தியுடன் செய்தாலே போதும். எனவே உங்கள் வசதிக்கு ஏற்றவாறு பூஜைக்கான பொருட்களை பயன்படுத்தலாம். பூஜைக்கான முதல் நாளே வீட்டில் நன்றாக கழுவி சுத்தம் செய்து வைத்து கொள்ளுங்கள். மகாலட்சுமி பூஜைக்கு அம்மனின் திருவுருவப்படம் ஒன்று தேவை. படம் எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். படத்தை நன்றாக துடைத்து சந்தனம், மஞ்சள் மற்றும் குங்குமம் இட்டு தயாராக வைத்து கொள்ளுங்கள். மகாலட்சுமி தாயாரின் பூஜைக்கு தேவையான பொருட்கள்: செந்தாமரை பூ மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்தது. பூஜைக்கு தேவையான பொருட்களில் வசதி வாய்ப்புள்ளவர்கள் செந்தாமரை மலர் கிடைக்கும் என்றால் அதையும் சேர்த்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் மல்லிகை, சாமந்தி, அரளிப்பூ என்று எந்த மலரையும் அம்மனுக்கு மாலையாக சாற்றலாம். பிறகு சிறிதாக ஒரு கலசத்தில் அல்லது கலசம் இல்லாதவர்கள் பஞ்ச பாத்திரத்தில் தூய்மையான நீர் பிடித்து ஒரு சிட்டிகை அளவு ஏலக்காய் பொடி, பச்சை கற்பூர பொடி மற்றும் மஞ்சள் தூள் ஆகிய மூன்றையும் சேர்க்க வேண்டும். அதை அப்படியே உள்ளங்கையில் வைத்து வறுமை நீங்க வேண்டும், பணம் வந்தாலும் அதைவிட செலவு அதிகமாக உள்ளது, கிடைத்ததும் தங்குவதில்லை, செல்வம் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்று உங்கள் பிரச்சனைக்கு என்ன தீர்வு தேவையோ அதை உங்கள் தாயிடம் மனதார கூறி கண்மூடி வேண்டிய பூஜைக்கு தேவையான பொருட்களை வைத்து விடுங்கள். அடுத்ததாக அர்ச்சனை செய்ய நூற்றி எட்டு காசுகள் அல்லது பூக்கள் மற்றும் குங்குமம். நெய்வேத்தியமாக வைக்க வேண்டிய பொருள் பெருநெல்லிக்காய்.
மேலும் ஒரு நெய் விளக்கு ஏற்றி குங்கும அர்ச்சனை செய்து பூஜையை தொடங்க ஆரம்பியுங்கள். வறுமையின் பிடியில் சிக்கியிருந்த ஒரு குடும்பத்திற்கு மகாலட்சுமியின் அனுக்கிரகம் வேண்டி நெல்லிக்காயை அம்பாளுக்கு வழங்கி ஆதிசங்கரர் பாடிய சோத்திரம் கனகதாரா சோத்திரம். நீங்கள் பூஜைக்கான பொருட்கள் மற்றும் நெய்வேத்தியத்தை தயார் செய்த பிறகு கனகதாரா சோத்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். அம்மனுக்கு வைத்த பெரு நெல்லிக்காய் நெல்லிக்காய்களை பூஜை செய்த தினத்தன்று அப்படியே இருக்க வேண்டும். அடுத்த நாள் காலை அந்த நெல்லிக்காயில் ஒரு நெல்லிக்காயை நீங்கள் சாப்பிட வேண்டும். மீதமுள்ளவற்றை மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். அதேபோல் பூஜையில் வைத்த நெல்லிக்காயை பயன்படுத்தி நெல்லிக்காய் சாதம் செய்து நீங்களும் சாப்பிட்டு கொள்ளலாம். அதை மற்றவர்களுக்கு பிரசாதமாகவும் வழங்கலாம். மகாலட்சுமி தாயாரை பூஜை செய்ய உகந்த நேரமாக ஒவ்வொரு வீட்டிலும் வாசம் செய்ய வருவதால் மாலை நேரத்தில் விளக்கேற்றுபவர்கள் அதே போல் வெள்ளிக்கிழமையும் மாலை ஆறு மணிக்குள் மேல் மகாலட்சுமி பூஜை செய்வது மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி ஆடி வெள்ளிக்கிழமைகளில் வறுமை நீங்க வேண்டும் என்று மகாலட்சுமி தாயாரை பூஜித்து வாழ்வில் வளம் பெறுவோம். இதனை பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.